இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியாவில் ஹிந்துஸ் நிறைய இருக்காங்க. இந்தியாவில் டெமோக்ரஸி இருக்கு. ஏன்னா இங்கே ஹிந்துஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியன் ஆர்மி துரோகம் பண்ணதில்லை. ஏன்னா ஆர்மியில் நிறைய ஹிந்துஸ் இருக்காங்க. இந்தியாவில் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் மாற்றத்தை ஏற்படுத்த யாரையும் அவங்க ஏமாத்துறதில்ல. ஏன்னா எந்த குரூப் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஹிந்துஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இந்தியாவில் ஏன் எல்லாம் சரியா நடக்குது? பாகிஸ்தானில் நடக்கிற கெட்ட விஷயங்கள் ஏன் இந்தியாவில் நடக்கல? பங்களாதேஷில் நடக்கிற கெட்ட விஷயங்கள் ஏன் இந்தியாவில் நடக்கலன்னா அதுக்கான அடிப்படை காரணம் ஹிந்துஸ் தான். நான் உங்களுக்கு சில இன்டர்நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ் சொல்கிறேன். பாரத் பார்டரில் 9 கண்ட்ரி இருக்கு. 9 கண்ட்ரியில் 9க்கு 9 டார்கெட்டில் தான் இருக்கு. 9 கண்ட்ரீஸுமே நாங்கள் குராசான் தான் சொல்லுவோம். குராசான்னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த குராசான்லையும் கஸ்பா ஹிந்துஸ் இருக்காங்க. கஸ்பா ஹிந்துஸை பற்றி பேசும்போது ஹிந்துஸ்தானா கன்வெர்ட் பண்ண விரும்புகிறேன். மொத்த குராசானையும் கன்வெர்ட் பண்ணுது.
ஓ, ஜிஹாதி டாக்டரினா?
ஜிஹாதி டாக்டரின்
டாக்குமெண்டட் மல்டி பிரிண்ட் கான்ஸ்பிரன்சி, ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கும்.
மல்டிபிள். ஆமா, உலகத்தோட மிகப்பெரிய ஜமாத்துன்னு பார்த்தீங்கன்னா அது 140 கண்ட்ரியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை ரூஸ் பயன்படுத்தியிருக்காங்க, கசகிஸ்தான் பயன்படுத்தியிருக்காங்க, உஸ்பெகிஸ்தான் பயன்படுத்தியிருக்காங்க. விக்கிபீடியாவில் அவைலபிளாக இருக்கு. அதுக்கான அடிப்படை இந்தியா தான். பாரத்தோட ஒரு பகுதி ஆப்கானிஸ்தானா மாறிடுச்சு. ஆப்கானிஸ்தானில் ஹிந்து, ஜெயின், பௌத்தம் முடிஞ்சிருச்சு. அது இதுன்னு முடிஞ்சிருச்சு. பிராமின், தலித் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஹிந்துஸ்தானோட ஒரு பகுதி வந்து பாகிஸ்தானா மாறிடுச்சு. ஹிந்து, ஜெயின், சிக், பௌத்தம் முடிஞ்சிருச்சு. பிராமின், சக்திரிய, தலித் முடிஞ்சிருச்சு. ஹிந்துஸ்தானோட இன்னொரு பகுதி மால்தீவ். அங்கே சோழ ராஜாக்கள் ஆண்டாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்களோட இது முடிஞ்சு போச்சு. ஹிந்துஸ்தான்லேருந்து பிரிஞ்சு அது பங்களாதேஷா மாறிடுச்சு. அதை ஈஸ்ட் பெங்கால்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட் பஞ்சாப் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. ஈஸ்ட் பெங்கால் பங்களாதேஷ் ஆயிடுச்சு. ஈஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ஹிந்து, ஜெயின், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அடுத்த 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே மொத்தமாக கன்வெர்ட் ஆயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேயும் ஹிந்து, ஜெயின், பௌத், சிக் எல்லாமே முடிஞ்சு போயிடும். இப்போ நான் மீதி இருக்கிற 5 நாடுகளுக்கு வரேன். இப்போ அந்த ஜமாத்தோட அடுத்த டார்கெட்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாள், மியான்மார், ஸ்ரீலங்கா, அப்புறம் பூட்டான். நான் சொன்ன இந்த 5 நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக டெமோகிராஃபிக் சேஞ்ச் வந்துகிட்டே இருக்கு. பாரத் பற்றி நான் பேசணும்னா 28 மாநிலங்கள் இருக்கு, 8 சின்ன சின்ன மாநிலங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் 30. அதுல 9ல வந்து ஹிந்துக்களே கிடையாது. இந்தியாவில் 800 ஜில்லாக்கள் இருக்கு. அதுல 200 ஜில்லாக்கள்ல ஹிந்துக்களே கிடையாது. 25% குறைய வேற செஞ்சிருக்கு. இங்கே நம்ம கிட்ட 6000 தர்ஷீலா இருக்கு. 1500 தர்ஷீல்ல டெமோகிராஃபிக் சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு. 50% மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பாரத்தோட பார்டர்ல 300 தர்ஷீலா இருக்கு. பாத்தீங்கன்னா அது கோவா பார்டரா இருக்கலாம், இல்ல குஜராத் பார்டரா இருக்கலாம், இல்லைனா ராஜஸ்தான் பார்டரா இருக்கலாம்.
கடல் இல்லையா இல்ல லேண்ட் பார்டரா?
ஆமா ஆமா, நம்ம பார்டர்ல தான். அப்படி டோட்டலா 300 தர்சீல இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாத்தையும் நீங்க ஹோம் மினிஸ்ட்ரியில வெரிஃபை பண்ணி பாருங்க. ஐபி கிளாரிஃபை பண்ணுங்க. எப்படி கிளாரிஃபை பண்ணுமோ கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்க சர்டிஃபை பண்ணி பாருங்கன்னு நான் சொல்றேன். 300க்கு 300 தர்ஷீலாவும் அதோட டெமோகிராஃபிக்ல இருந்து கண்டிப்பா மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம நாட்டில் 2017 நான் வந்து பிஎல் ஃபைல் பண்ணும்போது, அதுக்கான வேலை செய்யும் போது அந்நேரத்தில் ராஜ்யங்களோட எண்ணிக்கையை கொடுத்துருங்க. அதில் 5 கோடி பேர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவுட் சைடர்ஸ் வந்துட்டாங்க. டெமோகிராஃபி எப்படி மாறி இருக்கு பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அவுட் சைடர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பிரச்சனை, மூணாவது மக்கள் தொகை பிரச்சனை. நாலாவது பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ். நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டை நாசம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரே வழி அந்த நாட்டோட யங்ஸ்டர்ஸை காலி பண்ணணும். இது ரொம்ப கீழ்த்தரமான வேலை, பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. பாரத், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், மியான்மர். இங்கே பெரிய அளவில் ட்ரக்ஸ் சப்ளை நடக்குது. ஸ்கூலில், காலேஜில் பெரிய அளவில் ட்ரக்ஸ் சப்ளை நடக்குது. அஞ்சாவது டூலாக எதை யூஸ் பண்ணுறாங்கன்னா போனோகிராஃபி. இன்ஸ்டாகிராம் மூலமாக, ரீல்ஸ் மூலமாக யங் ஜெனரேஷன் மைண்டை வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு மதம்னா என்னன்னு தெரியாது, எதை பற்றியுமே தெரியாது, டெமோகிராஃபினா என்னன்னு தெரியல, இந்தியாவுக்கு என்ன ஆபத்துன்னு தெரியல. நம்மளோட யங் யூத் போதைக்கு அடிமையாயிட்டாங்க, போனோகிராஃபிக்கு அடிமையாயிட்டாங்க. அவங்களுக்கு எதை பற்றியும் கவலையே இல்லை. எவ்வளோ ஹிந்து மீதி இருக்காங்க, எவ்வளோ ஜெயின் மீதி இருக்காங்க, நம்ம இப்போ எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், எதை பற்றியுமே அவங்களுக்கு கவலையே கிடையாது.
இல்ல, நீங்க பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கான்ஸ்டிடியூஷன்ல தான் ஆரம்பிச்சீங்க. அது எப்படி? கதையோட ஜமாத் பத்தி பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தப்லியோட ஜமாத்து இப்போ பங்களாதேஷில் கூட இதை பத்தி பேசலாமா? ஜமாத்தே இஸ்லாம், ஜமாத்தே இஸ்லாம் பாகிஸ்தான்ல கூட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆ
நம்ம நாட்டில் இருக்கான்னு தெரியல.
ஆ ஆ
காஷ்மீர்ல இருக்கு. காஷ்மீர்ல நம்ம சொல்றது உண்டு. அங்க இப்போ ஜமாத்தே இஸ்லாம் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜமாத் இஸ்லாமுக்கும் காஷ்மீர் இஸ்லாமுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க.
இங்கே பாருங்க, அது
சல்மான் குர்ஷின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சல்மான் குர்ஷித் காங்கிரஸோட தலைவர்னு பேர் வாங்கினாரு. ஃபாரின் மினிஸ்டர்,
சுப்ரீம் கோர்ட்ல பெரிய வக்கீலுங்க.
சுப்ரீம் கோர்ட்டோட பெரிய வக்கீல் அவரு. தப்லீக் ஜமாலோட லீகல் அட்வைசர் கூட அவரு. தப்லீகி ஜமாத், அப்புறம் ஜமாத் இஸ்லாம் கூட.
ஜமாத் இஸ்லாமா?
ஆமா, ஜமாத்தே இஸ்லாம்.
இல்ல, எல்லா ஜமாத் இஸ்லாமும் ஒண்ணுதானே?
இல்ல இல்ல
பங்களாதேஷ், பாரத், பாகிஸ்தான் இதெல்லாம்.
சார், சார் நீங்க என்ன பேர்லாம் சொல்றீங்கல்ல, அது எல்லாமே பழைய விஷயங்கள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை பார்த்தீங்கன்னா
சல்மான் குஷீரை பத்தி இப்ப எத்தனை பேர் பேசுறாங்கன்னா, அவரு புக் லான்ச் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, பங்களாதேஷ்ல நடந்தது ஹிந்துஸ்தான்லயும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஹிந்துஸ்தான் ரொம்ப பெருசு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். திடீர்னு ஒரு புரட்சி நடக்க வாய்ப்பு இல்ல. பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி நடக்க ஒரு வாய்ப்பும் இல்ல. It's on the ரெக்கார்ட்ல இருக்கு.
இந்த ஆபத்து இருக்கு பாருங்க, இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம்.
இல்ல சார், அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நடக்கும்போது, இப்போ நீங்க கூட சொன்னீங்க இதெல்லாம் இன்டர் கனெக்டட்னு. இத ஜமாத் இஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, பங்களாதேஷ்ல பண்ணிட்டு இருக்க மாதிரி.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா well connected and well organised. அது பாகிஸ்தானோட ஜமாத்தே இஸ்லாமா இருக்கட்டும், இல்லை இந்தியாவோட PFIயா இருக்கட்டும், பங்களாதேஷோட ஜமாத்தே இஸ்லாமா இருக்கட்டும், எல்லாமே கனெக்டட். அல்டிமேட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்பா ஹிந்த். நான் திரும்பவும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். கஸ்பா ஹிந்தோட அர்த்தம் ஹிந்துஸ்தான்லேருந்து ஹிந்து மக்களை இல்லாம பண்றது இல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே இஸ்லாமை கொண்டு வரணும்.
இது பாரத் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்க விஷயம் தானே.
ஜெயின், பௌத்தம், சிக், அப்புறம் ஹிந்து, இது எல்லாமே ஹிந்து தான். நாம தான் நீங்க ஹிந்து, நீங்க ஜெயின், நீங்க பௌத்தம்னு தனித்தனியா பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். கஸ்பா ஹிந்துக்கான அர்த்தம் மொத்தமுமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லி இந்தியாவோட பகுதி தான் பாகிஸ்தான், இந்தியாவோட பகுதி தான் ஆப்கானிஸ்தான், மால்தீவ்ஸ் இந்தியாவோட பகுதி தான், பங்களாதேஷ் இந்தியாவோட பகுதி தான். எல்லாமே கன்வெர்ட் ஆயிடுச்சு. பங்களாதேஷ்ல இப்போ ஒரு கேம் நடந்துகிட்டு இருக்கு. பாரதத்துக்குள்ள ரொம்ப பிளான்டா நம்ம நாட்டுக்குள்ளேயே.
மெல்ல மெல்ல பல விஷயங்களை கையகப்படுத்திட்டாங்க. ஜேர்னலிஸ்டா தப்பா நினைக்காதீங்க, இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட் கூட ஜமாத்தோட பேரோல தான் இருக்காங்க. அங்கிருந்தான் ஃபண்டிங்கும் வருது. பாரத்தோட மிகப்பெரிய தலைவர்கள், வழி நடத்துறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்ட்டை பாருங்க, அவங்களோட ஃபேஸ்புக் ட்வீட்டை பாருங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு. அவங்க டைரக்டாவோ இல்லை இன்டைரக்டாவோ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது அது
இல்ல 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 ஜேர்னலிஸ்ட்னா அவங்க ஃபீமேல் ஜேர்னலிஸ்ட் ட்வீட் போட்டிருக்காங்க. நாங்க 20 கோடி பேரு, 25-30 கோடி பேரு சங்க இந்துக்கள்னு சொல்றாங்க.
ஆ
ஒன்னா சேர்ந்துட்டா பங்களாதேஷ்ல இருக்கிற கோவிலை இங்க கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா அர்ஃபா கான்னு சொல்றாங்க.
இல்ல, இது நிஜமாவே கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்க வேண்டிய விஷயம் இது.
இல்லை, இது ரொம்ப சீரியஸா நம்ம அப்படி விளையாட்டா எடுத்துக்க முடியாது இதெல்லாம்.
ம்.
நம்ம முன்னோர்கள் பாகிஸ்தானை விட்டு ஓட வேண்டியிருக்கும்னு நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. அத்வானிஜி, ராம்ஜத் மலானிஜி, பிருத்திவிராஜ் ஜி, சுனித் லத் ஜி, குல்சார் சார், மில்கா சிங், லாலா அமர்நாத், யாராவது யோசிச்சிருப்பாங்களா நாட்டை விட்டு ஓடி போகணும்னு? ஓடினாங்களா இல்லையா? சரி, அதெல்லாம் விடுங்க. கடந்த ஒரு வாரமா பங்களாதேஷ்ல என்ன நடக்குதோ, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ் சேர்ந்த ஹிந்து, சிக், ஜெயின் யாராவது யோசிச்சாங்களா நம்ம கடையெல்லாம் கொளுத்துவாங்கன்னு? அவங்க பொண்ணுங்களை ரேப் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்களா? இந்த நாட்டை விட்டு ஓடி போக வேண்டியது இருக்குன்னு நினைச்சாங்களா? நடக்குது இல்ல? அந்த நாட்டில் நடக்கும்போது இந்தியாவில் நடக்க எவ்வளவு நேரம் ஆக போகுது?
இல்ல, நம்மள பொறுத்த வரைக்கும்
நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதான் நான் சொல்றேன், பார்டர்ல அட்டாக் பண்ண ட்ரை பண்ற எதிரிகளை நம்ம ஆர்மி பாத்துக்கோம். ஆனா நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்க எதிரிகளை